நாம வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம சின்ன வயசுல கஷ்டப்பட்டு நம்ம இன்னைக்கு முன்னுக்கு வந்திருந்தாலும் நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வந்து கஷ்டம்னா என்ன, பணத்தோட அருமைனா என்னன்றதை வந்து நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நம்ம தானே கஷ்டப்பட்டு வந்தோம், நம்ம நம்ம குழந்தைங்க வந்து நல்லா வசதியா வாழட்டும், நல்லா கேட்டதெல்லாம் நம்ம வாங்கி கொடுப்போம். அதுகளுக்கு வந்து பணத்தோட அருமைனா என்னன்னு தெரியாது. ஆனா வந்து இன்றைய காலகட்டத்துல வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். இந்த பணம்னா பணத்துடைய மதிப்பு என்ன, இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம ஆரம்ப காலத்துல இருந்து நம்ம என்னென்ன கஷ்டங்கள் பட்டோன்றதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம நிச்சயமா வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும். அப்போதான் வந்து அந்த வாழ்க்கைனா என்ன அப்படின்றத வந்து குழந்தைங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்ப இருக்க குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியறதில்ல. ஏன்னா கேட்டது எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துறோம். நம்ம நம்ம காலத்துல வந்து ஒரு பொருள் நமக்கு வேணும்னா நம்ம கேட்கறதுக்கே நம்ம ரொம்ப பயப்படுவோம். நம்ம அம்மா அப்பா கிட்ட கேட்கறதுக்கே பயந்துக்குவோம். அவங்க வாங்கி கொடுத்தா நம்ம வாங்கிக்குவோம். அந்த மாதிரி நம்ம வளர்ந்தோம். இப்ப இருக்க குழந்தைங்க அப்படி கிடையாது. நினைச்சா நினைச்ச நேரத்துல இது வாங்கி கொடுன்னா அழுது அடம் பிடிச்சாவது அது வந்து நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். அவங்க வாங்கிக்கிறாங்க அந்த பொருட்களை. ஆனா வந்து குழந்தைங்களுக்கு வந்து பணத்துடைய மதிப்பும் சரி, குடும்ப சூழ்நிலைகள் எப்படி நம்ம வரணும், எப்படி நம்ம வாழணும், எப்படி அந்த பணத்தை நம்ம சேமிக்கணும், எப்படி வாழ்க்கையில வந்து நம்ம முன்னேறணும் அப்படின்ற வந்து அந்த வாழ்க்கையோட பாதையை வந்து சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தைங்களுக்கு நம்ம கத்து கொடுத்தோம்னு வைங்களேன், அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பாதையை நோக்கி அவங்க வாழ்க்கை வந்து செல்லும். பணத்துடைய அருமை என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து அவங்களுடைய பிற்கால வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து.